வணக்கம், Makkal Sattam News. சேலம் கிச்சிப்பாளையம் அருள்மிகு சின்ன மாரியம்மன் அருள்மிகு காளியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு சேலம் மாநகர சிவாஜி சமூக நல பேரவை சார்பில் சின்ன மாரியம்மனுக்கு பூஜைகள் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து சின்ன மாரியம்மன் கோவில் அருகில் நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநகர சிவாஜி சமூக நல பேரவை தலைவர் பிரபு தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாநகர ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து சங்கத்தின் தலைவர் லயன் டாக்டர் ரகுநாத் கலந்து கொண்டு பொது மக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். இதை பொதுமக்கள் வரிசையில் நின்று நீர்மோர் வாங்கி அருந்தி மகிழ்ந்து சென்றனர். மேலும் இந்நிகழ்வில் சந்திரசேகர், குணசேகரன், சின்ன கண்ணன், ஆனந்த், சங்கர், பூசாரி ஐயனார், ஆன்மீக சொற்பொழிவாளர் சேலம் சிட்டிபாபு, லங்கேஸ்வரன், மணி, அமர்நாத், சஞ்சய், கோவை சுந்தரம் மற்றும் சமூக ஆர்வலர்கள், சிவாஜி சமூக நல பேரவை நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அழைப்பாளர்களுக்கு மாநகர சிவாஜி நல பேரவை தலைவர் பிரபு அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவித்தார்.
மாவட்ட சிவாஜி சமூக நல பேரவை சார்பாக சேலம் கிச்சிப்பாளையம் சின்னமாரியம்மன் கோவிலுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டு வருகிறது. பெரும்பாலானோர் நீர்மோர் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். என்றும் சிவாஜி சமூக நல பேரவை நல்வழியில் சென்று கொண்டு கோயில் பணி, தேச தலைவர்கள் பணி சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் லயன் டாக்டர் எஸ் ரகுநாத் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். இந்த விழாவில் கலந்து கொண்டு பெரும்பாலான மக்கள் நீர்மோர் பருகி சென்றார்கள். எங்கள் சிவாஜி சமூக நல பேரவை சார்பாக நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய்ஹிந்த்.